வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டில் தேர்தல் களம் என்பது சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு கட்சியும் இந்த தேர்தல் பணிகள் என்பது மும்முரமாக முடுக்கி விட்டுருக்காங்க. பார்க்கலாம், நம்ம பல கட்சிகள் இன்னைக்கு பிரச்சாரத்தை துவக்கிட்டாங்க. திமுக ஒரு புறம் பல திட்டங்கள் கொடுக்குற அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல இடங்கள்ல அந்த பிரச்சாரத்தில் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு புறம் அதிமுகவும் பிரச்சாரத்தில் தொடர்ந்து முன்னெடுத்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா பாமக, நாம் தமிழர் உள்ளிட்ட பல கட்சிகள் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம செய்திகளை பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாற்று சக்தியாக ஒரு புதியதொரு மாற்றத்தை கொடுக்க வந்திருக்கக்கூடிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் என்பது மிக தீவிரமாக அந்த தேர்தல் பணி என்பது ஆற்றி கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் தினந்தோறும் அறிக்கைகள், போராட்டங்கள், செயல்பாடுகள் இப்படிலாம் போய்கிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு தேர்தல் நெருங்கி வரக்கூடிய வேலையில ஒவ்வொரு கட்சியும் இந்த பிரதான பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். ஒரு புறம் கூட்டணி குறித்து பேசிட்டு இருக்காங்க, ஒரு புறம் எந்த இடத்துல போட்டியிடணும், எத்தனை சீட்டு கேட்டு வாங்கணும், கடந்த முறை எத்தனை சீட்டு வாங்கினாங்க, இந்த முறை எத்தனை சீட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி பல பஞ்சாயத்துகள்லாம் போய்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில ஒவ்வொரு கட்சியும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்களை கொடுத்துட்டு வராங்க. ஏடிஎம்கே பொறுத்தவரை இப்போ வந்து தேர்தல் களத்திற்கு தயாராகி விட்டார்கள் தான் கூற வேண்டும். கடந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அவங்க விருப்ப மனுக்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்குமே பல கட்சி நிர்வாகிகள் வந்து அந்த விருப்ப மனுக்களை பெற்று சென்றார்கள். அதனைத் தொடர்ந்து காங்கிரசும் இந்த விருப்ப மனுக்களை கொடுத்து வந்தார்கள். நம்ம பார்க்கலாம், காங்கிரஸ் இன்னும் கூட்டணியை உறுதிப்படுத்தல, எத்தனை இடங்கள் கொடுக்க போறாங்க, எந்தெந்த இடங்களை போட்டியிட போறாங்க அப்படிங்கிறதுலாம் ஒரு குழப்பம் இருந்து கூட இருக்கக்கூடிய நிலையில அவங்க கட்சி சார்பாகவே போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி அறிவிச்சு அவங்களும் கொடுத்துட்டாங்க. ஒரு மாசம் ஆக போகிறது. இந்த நிலையில இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா முக்கியமா ரெண்டு கட்சிகள் விருப்ப மனுக்களை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்னு டிஎம்டிகே, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு பிப்ரவரி ஆறாம் தேதியிலிருந்து வருகின்ற பதினாலாம் தேதி வரை இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதுல ஒரு முக்கியமான நிகழ்வு என்னன்னாக்கா, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் காலையிலிருந்தே விருப்ப மனுக்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே இந்த கூட்டணி உடன்பாடு ஏற்படலை. ஒரு புறம் அதிமுக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்க கூடுதல் இடம் கேட்கறாங்க, ஒரு எம்பி சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த புறம் திமுகலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு இடங்களையும் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பேரம் படியலை. பல தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம் பிரேமலதா விஜயகாந்துக்கு எதிராக கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏங்க தேர்தல் நெருங்கி வருது, நீங்க இன்னும் முடிவு அறிவிக்கலையே, கடந்த காலத்துல இப்படிதான் காலம் தாழ்த்தி கூட்டணியை விட்டுட்டு போனீங்க, ஒரு இடங்களை வெற்றி பெறல, இப்பயாவது நீங்க சீக்கிரம் கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க போர்க்கொடியை தூக்கி இருக்கிறாங்க. அதையெல்லாம் அவங்க சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, திடீர்னு இன்னைக்கு விருப்ப மனுக்களை கொடுக்க போறோம்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன சூழ்நிலைன்றது நம்ம செய்தியில பார்த்துருப்போம். மறுபுறம் தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய பனையூர் அலுவலகத்துல காலையிலே அந்த விருப்ப மனுக்களை பெற்று செல்லலாம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில எந்த கட்சியுமே இல்லாத வகையில இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரே நாளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பங்கெடுத்து அந்த விருப்ப மனுக்களை பெற்று சென்றிருக்கிறார்கள். இது அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கியமான நிகழ்வு. ஏன்னா இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இது போல எந்த கட்சிக்குமே ஒரே நாளில் இவ்வளோ மனுக்களை வாங்கி சென்றதில்லை. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு புதியதொரு மாற்றத்தை கொண்டுட்டு வரணும், ஒரு புதிய ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அடிமட்ட தொண்டன் முதல் நிர்வாகி வரை எல்லோருமே இன்னைக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு விருப்ப மனுக்களை வாங்கி சென்று போகிறாங்க. ஸோ இன்னைக்கு இதை வைத்து பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டுடைய தேர்தல் களம் என்பது சூடு பிடிக்க தொடங்கிவிட்டது. நாம் பார்த்துருக்கலாம், அண்மையில் ரெண்டு நாளுக்கு முன்பாக இந்திய தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டிற்கு பிப்ரவரி எட்டு அல்லது ஒன்பதாம் தேதியில் வர இருக்கிறது. இங்கே வந்து அனைத்து கட்சிகளுடன் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறது. அதன் பிறகு டெல்லி சென்று இறுதியான தேதி வந்து வெளியிடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அநேகமாக ஏப்ரல் மாதம் இறுதியில் தமிழ்நாட்டில் தேர்தல் வரலாம் அல்லது மே மாதம் முதல் வாரத்திலேயே தேர்தல் வரலாம் என பரவலாக பேசப்படுகிறது. இருந்தாலும் பிப்ரவரி மாதம் இறுதியில் இது குறித்தான முடிவு தெரிய வரும். இந்த சூழ்நிலையில தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தின் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளையுமே இன்னைக்கு தேர்தல் வேலைகளை மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் பிரச்சாரம் தொடங்கி போய்கிட்டு இருக்கு, மக்கள் சந்திப்பு போய்கிட்டு இருக்கு, மக்களுடைய பிரச்சனை என்ன, மக்களுடைய குறைகள் என்னன்னு போயிட்டு இருக்கு. நேற்று கூட பார்த்துருக்கலாம், தமிழக வெற்றி கழகம் சார்பாக பொதுமக்களுடைய கருத்துக்களை, அது உங்க உங்க தொகுதிக்கு என்ன தேவை, என்ன அடிப்படை வசதி இல்லை, இதையெல்லாம் தேர்தல் அறிக்கையாக இந்த இணையதளத்தில் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம், மாநிலத்துடைய வளர்ச்சிக்கும் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடலாம்னு சொல்லி ஒரு பொதுமக்களுக்காக ஒரு பிரத்யேகமான ஒரு இணையதளத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதுவுமே எந்த கட்சியும் முன்னெடுக்கல. ஸோ அதில் பார்த்தோம்னா இன்னைக்கு விவசாயிகள் முதல் மீனவர்கள் வரை, மாணவர்கள் தொடங்கி இப்படி பல தரப்பட்ட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு வருவதற்காக அந்த பிரத்யேகமான அந்த இணையதளத்தை வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இதுவே வந்து மக்களிடத்தில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஏன்னா நம்ம பார்க்கலாம், தமிழ்நாட்டில் சிறு தொகுதியில் இருக்கக்கூடிய பல தொகுதிகளில் இன்னும் அடிப்படை வசதிகளே இல்லாமல் இருக்கிறது. ஸோ அந்த தொகுதி மக்கள்லாம் இன்னைக்கு தானாக முன் வந்து எங்கள் தொகுதியில் இந்த பிரச்சனை இருக்குது, இதை செய்யுங்க, எங்கள் தொகுதிக்கு இதை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பல மக்கள்லாம் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றிலே சந்திக்காத தேர்தலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்க போகிறது. இதற்காக அனைத்து கட்சிகளுமே தயாராகிவிட்டன, ஓடத் தொடங்கிவிட்டன. ஸோ இன்னைக்கு நாம பார்க்கலாம், தேர்தல் விரைவாக வரக்கூடிய நிலையில ஒவ்வொரு கட்சியும் இந்த விருப்ப மனுக்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திமுக இன்னும் ஆரம்பிக்கல, அதோடைய கூட்டணி கட்சிகளும் ஆரம்பிக்கல. ஸோ இப்படியாக தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் என்பது சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது மக்களே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தில் சந்திக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு நிறைய அரசியல் குறித்து பேசியிருக்கோம். நாளைக்கு மற்றொரு அரசியல் தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.